எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வெறும் 40 ரூபாயில சேனலோட ப்ரொமோஷன் அப்படின்னு நீங்கள் வந்து வெளியில் டைட்டில் பார்த்து உள்ளே வந்திருப்பீங்க. எதுக்காக அந்த 40 ரூபா சொல்லியிருக்கேன், என்ன விஷயத்துக்காக சொல்லியிருக்கேன்னா வீடியோ எண்டில் வந்து சொல்கிறேன். அதுக்காக வீடியோ ஃபுல்லாக ஓட்டி விட்டு எண்டில் போய் பார்க்காதீங்க. நான் சொல்கிற வர விஷயம் உங்களுக்கு புரியவே புரியாது. எதுக்காக இவங்க சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத நான் ஃபுல்லாக சொல்கிறேன். உங்களோட எப்படி உங்களுக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுற விதமாக தான் இன்றைக்கி இந்த வீடியோ நான் மேக் பண்ணியிருக்கேன். அது போக என்ன விஷயம் நான் சொல்ல போகிறேன் அப்படிங்கிறத நல்லா வந்து கவனமாக கேளுங்க. நிறைய பேர் வந்து நம்ம சேனல் ஆரம்பித்து சம்பாதிக்கணும் சாதிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான வீடியோ. என்னால் முடிஞ்ச ஹெல்ப்பை நான் உங்களுக்கு செய்கிறேன். என்ன ஹெல்ப்பு, என்னக்கா நீங்கள் செய்ய போகிறீங்க அப்படின்னு வந்து சொல்கிறேன். அதுக்கு முன்னக்கூட்டி ஒரு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ முடிஞ்சோன்னே கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணுங்கள். சேனலுக்கு புதுசாக வந்தீங்கன்னா சேனலை வந்து subscribe பண்ணிக்கோங்க. இன்றைக்கி என்ன விலாக் அப்படிங்கிறது வந்து என்னென்னு சொல்கிறேன். ஒரு சேனலை வந்து ப்ரொமோஷன் பண்ண போகிறேன். இன்றைக்கி ஒரு சேனலை பற்றி நான் சொல்ல போகிறேன், அதையும் நான் சொல்கிறேன். யாரோட சேனல்னு சொல்லி ஆர்வமாக எதிர்பார்த்துக்கிட்டு இருங்க. உங்களோட சேனலாக கூட இருக்கலாம். சப்ஸ்கிரைபரை வச்சுட்டு வீடியோ வந்து எப்படி போடுறதுன்னு தெரியாமல் நான் என்ன சேனல், என்னோடய சேனலில் என்ன மிஸ்டேக் பண்ணியிருக்கேன் யாருமே சொல்லலை அப்படிங்கிறவங்களுக்காக தான் ஒரு வீடியோ. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் என்கிட்ட டவுட்டு கேட்குறீங்க, அக்கா உங்கள் நம்பர் கொடுங்க, இல்லைனா இன்ஸ்டாகிராம் ஐடியில் நான் மெசேஜ் பண்ணாலும் நீங்கள் பார்க்குறதுல பர்சனலாக மெசேஜ் பண்ணால் இன்ஸ்டாகிராமே எனக்கு வராது, லாக் பண்ணி வச்சுருக்கேன். வீடியோவில் ஃபஸ்ட்டு வீடியோவில் வந்து மெசேஜ் பண்ணும்பொழுது தான் எனக்கு தெரியும். அதை பார்த்து தான் 1-2 பேருக்கு நான் டவுட், நிறைய டவுட் நான் சொல்லி கொடுத்துருக்கேன். இப்போ நான் என்னென்னு பார்த்தீங்கன்னா கன்சீவாக இருக்கேன். நான் வேலைக்கு நான் போகிறேன். வேலைக்கு போயிட்டு வந்துட்டு ஹாஸ்பிட்டலு, என் பசங்க, இப்போ வேலை எல்லாமே நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். என்னை ஃபஸ்ட்லேருந்து ஃபாலோ பண்ணுறவங்க எப்படின்னா என்ன வேலை, நான் என்னென்ன பார்க்குறேன் அப்படிங்கிறது தெரியும். அதை நான் ஒரு பிளாக் வீடியோவாக நான் சொல்கிறேன் என்னென்ன வேலை பார்க்குறேன் அப்படிங்கிறதுக்காக. அதனால் ஒரு வாட்ஸ்அப் நம்பர் வச்சு எங்களுக்காக நீங்கள் சொல்லிக் கொடுங்க அப்படின்னு கேட்குறீங்க. உங்களுக்கு எவ்வளோ அமௌண்ட்டுனாலும் நாங்கள் கொடுக்குறோம், 200, 300, 500 இப்படிலாம் நாங்கள் கொடுக்குறோம், எங்களுக்காக டவுட்டை கிளியர் பண்ணி கொடுங்கக்கா அப்படின்னு சொல்கிறீங்க. ஃபஸ்ட்டு விஷயம் என்ன அப்படின்னா, மானிட்டேஷன் ப்ராசஸ் வந்து எனக்கு சத்தியமாக தெரியாது, சரிங்களா? மானிட்டேஷன் ப்ராசஸ் வந்து கொஞ்சம் கொஞ்சம் ஓரளவுக்கு தான் தெரியும். அதில் உள்ள உள்ள கிளியர் பண்ணி எப்படி மானிட்டேஷன் அப்ளை பண்ணி உங்களுக்கு சக்ஸஸாக வாங்கி கொடுக்குறது எனக்கு வந்து தெரியாது. அதனால் தெரிஞ்ச விஷயத்தை தான் உங்ககிட்ட நேரடியாக சொல்ல முடியும். தெரியாது எனக்கு அந்த விஷயம். அதனால் அரைக்குறையாக தெரிஞ்சு வச்சுக்கிட்டு எதுவும் சொல்லக்கூடாதுல்ல. அதனால் எனக்கு மானிட்டேஷன் ப்ராசஸ் தெரியாது. மற்றபடி வந்து வீடியோ எப்படி மேக் பண்ணி போடுறது, ஹேஷ்டேக் வைக்கிறது, தம்ப்லைன் க்ரியேட் பண்ணுறது, பேனர் க்ரியேட் பண்ணுறது, மற்றபடி இப்போ நான் என்னோடய சேனலில் எல்லா வீடியோவும் போட்டிருக்கேன். அது என்னோடய ஒரிஜினல் வீடியோ, ஓன் வீடியோ. நான் வந்து கற்றுக்கிட்ட விஷயங்களும் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே எனக்கு தெரியும். அப்படி நீங்கள் நிறைய பேர் என்ன கேட்குறீங்க அப்படின்னா, அக்கா என்னோடய சேனலை கொஞ்சம் வாட்ச் பண்ணி எனக்கு சொல்லுங்கக்கா அப்படின்னு வந்து சொல்கிறீங்க. எனக்காக நான் ஒரு வாட்ஸ்அப் நம்பர் போட்டு எனக்கு அந்த அளவுக்கு ஒர்க் பண்ணுற அளவுக்கு திறமையும் கிடையாது. எனக்கு அந்த அளவுக்கு ஒர்க் பண்ணி ஒருத்தவங்கள்ட்ட காசு கேட்டு வாங்குறதுக்கு எனக்கு மனசும் கிடையாது, சரிங்களா? மனசும் என்ன நம்ம ஒர்க் பண்ணுறோம், என்னைய வரைக்குமே எத்தனை பேருக்கு ஒரு 10 பேர்கிட்ட நான் ஒரு உதவி பண்ணியிருப்பேன் அப்படின்னா, ஒரு இந்த மாதிரி மிஸ்டேக்லாம் பண்ணியிருக்கீங்க மாற்றுங்கன்னு நான் சொல்லியிருக்கேன்னா, இன்னைய வரைக்கும் நான் அவங்களுக்கு ஃப்ரீயாக தான் நான் பண்ணி கொடுத்துருக்கேன் ஒழிய எனக்கு 100 கொடுங்க 50 கொடுங்கன்னு கேட்டதே இல்லை. அவங்க முடிஞ்ச உடனே எனக்கு கொடுப்பாங்க, கொடுக்கணும்னு சொல்லி அக்கா உங்கள் அக்கௌண்ட் நம்பர் அனுப்புங்க எனக்கு தாரேன், எனக்கு வேண்டவே வேண்டான்னு தான் சொல்லுவேன். ஏன் அப்படின்னா என்ன ஒரே ஒரு ரீசன் அப்படின்னா, நான் சேனல் வச்சு ரொம்ப கஷ்டப்பட்டேன், சரிங்களா? சேனல் வச்சு கஷ்டப்பட்டேன். எனக்கு உதவுறதுக்கு வந்து சூர்யாக்கா மூலியமாக ஒரு ஆள் எனக்கு அனுப்பிவிட்டாங்க. அந்த மாதிரி தான் எத்தனை பேரோ சேனல் வச்சு சாதிக்கணும் சம்பாதிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு வந்து ஒரு காசை ஒரு 50 ரூபா 100 ரூபாயில நம்மளால் இந்த காலத்தில் ஒன்றுமே செய்ய முடியாது. ஒரு 1000 500 2000 அதை சொல்லுங்கள். ஒரு 50 100 ரூபா உங்கள்கிட்ட ஒரு சின்ன ஹெல்ப்புக்காக அந்த 50 100 வாங்கி என்ன செய்ய முடியும்? 2 டீ குடிக்க முடியுமா? அவ்வளோதான் செய்ய முடியும். அதனால் வந்து என்ன நான் முடிவு பண்ணியிருக்கேன் அப்படின்னா, நீங்கள் சேனலில் வந்து நிறைய பேர் எனக்கு கமெண்ட் பண்ணியிருக்கீங்களா, அக்கா வந்து என்னோடய சேனலை கொஞ்சம் பார்த்து வாட்ச் பண்ணி சொல்லுங்கள் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு மட்டும் என்னோடய சேனலில் வந்து அவங்கள நான் சொல்ல போகிறேன், சரிங்களா? எப்போது ரெகுலராக போடுற வீடியோ தான் யூடியூப் டவுட்டை பற்றி நான் என்னோடய வீடியோ கண்டினியூவாக போட்டுக்கிட்டே இருப்பேன். அதில் அந்த சேனலை பற்றி சும்மா 2 ஃபோட்டோ எடுத்து இந்த மாதிரி நீங்கள் கிளியராக வந்து உங்களோட சேனலை வந்து கொஞ்சம் மாற்றிக்கோங்க அப்படின்னு சொல்கிறபடி தான் இந்த வீடியோவுக்கு வந்து நான் பண்ணியிருக்கேன். எல்லா வீடியோலையுமே எண்ட்லையா இல்லைன்னா ஃபஸ்ட்டில் வந்து ஒவ்வொரு சேனலை பற்றி நான் சொல்லணும்னு நினச்சிருக்கேன். இதனால் உங்களுக்கு என்ன பெனிஃபிட் அப்படின்னா, நீங்கள் உங்கள் சேனலில் வந்து கொஞ்சம் திருத்திக்கலாம், தப்பை திருத்திக்கலாம். அப்படி இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் யாராவது என்னோடய சேனலில் இருக்கிறவங்க பார்க்குறவங்க கூட உங்களுக்கு ஏதாவது ஒரு இந்த மாதிரி பண்ணுங்கள் அந்த மாதிரி பண்ணுங்கன்னு சொல்கிறதுக்கு ஆள் இருக்கும். இல்லைனா உங்கள் சேனலை வந்து subscribe பண்ணுவாங்க, உங்களோட வீடியோ வாட்ச் பண்ணுவாங்க சேனலை. அந்த மாதிரி விஷயங்கள் வந்து நடக்கும். இதை வந்து நான் ஃப்ரீயாக தான் பண்ணுறேன், சரிங்களா? காசு கிடையாது. 40 ரூபா எதுக்காக நான் சொன்னேன் அப்படின்னா, 40 ரூபா வந்து எனக்கு வந்து சூப்பர் thanks பண்ணியிருக்காங்க. நிறைய பேர் வந்து 40 ரூபா இப்போ ஜாயின் பட்டன் மெம்பர்ஷிப் இருக்குல்ல, இதில் சேர்ந்துருக்காங்க. அப்படி இல்லைன்னா சூப்பர் thanks பண்ணியிருக்காங்க. அது உங்களுக்கு விருப்பப்பட்டால் எனக்கு பர்சனலாக வந்து நீங்கள் எந்த ஒரு அமௌண்ட்டோ எதுவுமே எனக்கு கொடுக்க வேண்டாம். உங்களுக்கு என்னோடய வீடியோ பிடிச்சிருந்து இந்த அக்கா உதவி பண்ணுறாங்கன்னு நினச்சிங்கன்னா ஒரு மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா ஒரு சூப்பர் thanks பண்ணுங்கள். இது உங்களோட விருப்பம் மட்டும்தான், கட்டாயம் கிடையாது. என்னோடய வீடியோ எந்த வீடியோ நான் போட்டாலும் கீழே வந்து அக்கா என்னோடய சேனலை கொஞ்சம் வாட்ச் பண்ணி சொல்லுங்கள், எதுவும் நான் மிஸ்டேக் பண்ணியிருக்கேனா அப்படின்னு சொல்லுங்கள். அவங்க சேனல் மட்டும்தான் நான் பண்ணுவேன். எல்லா சேனலையும் நான் எடுத்து தேவையில்லாமல் எல்லா சேனல்லையும் போய் நான் பார்த்து பார்த்து எல்லாருக்கும் நான் டவுட்லாம் சொல்ல மாட்டேன். அது நம்மளுக்கு தேவையும் கிடையாது. ரொம்ப கஷ்டப்படுறவங்க, ரொம்ப வில்லேஜில் இருந்துட்டு கஷ்டப்படுறவங்க, இங்கிலீஷ் தெரியாமல் கஷ்டப்படுறவங்க, என்னைய மாரி உள்ளவங்க, அவங்களுக்கு வந்து சேனல் ரன் பண்ணவே தெரியாது. ஆனால் யூடியூப்பில் நான் சம்பாதிக்கணும் சாதிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு என்னால் முடிஞ்ச உதவி, ஒரு சின்ன உதவி, இந்த மாதிரி விஷயங்களை வந்து ஒரு நிமிஷம் கூட இருக்காது. அது வந்து ஒரு 60 செகண்டு தான். அந்த சேனலோட லோகோ போட போகிறேன், சேனல் நேமை சொல்ல போகிறேன், இதை மாற்றுங்கன்னு சொல்ல போகிறேன். இது மட்டும்தான் எல்லா வீடியோலையுமே வந்து கேட்குறவங்களுக்கு மட்டும் நான் சொல்லிக் கொடுக்கலான்னு என்னோட ஒரு சின்ன ஆசை. அதை நான் சொல்கிறேன். உங்களுக்கு பிடிச்சா பண்ணுங்கள், பிடிக்காட்டி இந்த கமெண்ட்லேயே சொல்லிடுங்க, இல்லைக்கா இதெல்லாம் வேண்டாம், உங்களுக்கு இதெல்லாம் செட் ஆகாது, இதெல்லாம் எதுக்கு தேவையில்லாமல் நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிடுங்க. இன்றைக்கி ஒரு சேனலில் வந்து நான் என்ன சொல்ல போகிறேன், இப்போ ஸ்க்ரீன்ஷாட் நான் கீழே போடுறேன். இவங்க வந்து எனக்கு அவங்க சொல்லியிருக்காங்க, என்னோடய சேனலை வாட்ச் பண்ணி சொல்லுங்கக்கா அப்படின்னு. தேவி எஸ்எஸ் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கு இந்த சேனலு. இங்கே பாருங்கள், மேலே இருக்க லோகோ. அதுக்கு முன்னக்கூட்டி உங்களோட மெயில் ஐடி செக் பண்ணால் 2017 இந்த மெயில் ஐடி ஓப்பன் பண்ணி வீடியோ போட்டிருக்காங்க. ஆனால் 2017 வீடியோ போட்டாங்களா என்னங்கிறது எனக்கு தெரியலை. 2017 நீங்கள் வந்து வீடியோ யூடியூப் சேனல் ஆரம்பித்து அப்போயே மெயில் ஓப்பன் பண்ணி நீங்கள் வீடியோ போட்டிங்க அப்படின்னா இப்போ கண்டிப்பாக ரீச் ஆகிறது கஷ்டம். அவங்களுக்கு வந்து 68 வீடியோ எவ்வளோ போட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன். அதனால் ரொம்ப ரொம்ப கஷ்டம்தான்.
நீங்கள் வந்து இந்த சினிமா பாட்டெல்லாம் யூஸ் பண்ணியிருக்கீங்கன்னு நினைக்கிறேன். கொலாப்ட் கொடுக்குறது, அந்த சினிமா மூவியை கொண்டு வந்து கொலாப்ட் கொடுக்க அந்த மாதிரிலாம் கொடுத்துருக்கீங்க. அந்த மாதிரிலாம் எதுவுமே வேண்டாம். உங்களோட ஒரிஜினல் கண்டென்ட் நீங்கள் டிக்டாக் பண்ணுற மாதிரி நடிக்கிற மாதிரி இருந்தால் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா உங்கள் வீட்டில் உள்ள சாமி பக்தி பாடல் வைக்கிறீங்க, அதுவுமே ஒரு ட்ரெண்டிங்கான பாட்டு சாமி பக்தி சர்ச் பண்ணி வைங்க. அப்படி இல்லைன்னா என்ன பண்ணுங்கள், நீங்கள் புதுசாகவே ஒரு மெயில் க்ரியேட் பண்ணுங்கள். இப்போ புது வருஷம் பிறக்க போதில்ல, நீங்கள் புதுசாகவே ஒரு மெயில் க்ரியேட் பண்ணி உங்களோட சேனலை வந்து அழகாக ரன் பண்ணுங்கள். இதே பேரை வச்சு இதே மாதிரி எல்லாமே செட் பண்ணி உங்களோட பேரை வச்சு அழகாக வந்து 1ஆம் தேதியிலேருந்து புது வருஷம் பிறக்க போதில் அன்னையிலேருந்து உங்களோட வீடியோ போட ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஒவ்வொரு வீடியோவில் ஹேஷ்டேக் முக்கியம். மெயினாக வந்து கீழே வந்து short speed, YouTube shorts இப்படி வந்து கீழே வந்து ஷார்ட்ஸுக்கு வந்து ஹேஷ்டேக் இந்த மாதிரி விஷயங்களை வந்து கொடுங்க. உங்கள் சேனலுக்கு வந்து கண்டிப்பாக உங்கள் சேனல் ரன் ஆகும். ஆனால் வந்து 2017 நீங்கள் யூஸ் பண்ணி அன்னைக்கு நீங்கள் வீடியோ போட்டு இப்போ வரைக்கும் போட்டிருந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து அது 1 இயர் தான் நம்மளுக்கு ப்ராசஸ் கொடுத்துருப்பாங்க. இப்போ எத்தனை வருஷம் ஆகிடுச்சு பார்த்தீங்களா? 2017னா 2025 ஆக போகுது, கிட்டத்தட்ட ஒரு 7-8 வருஷத்துக்கிட்ட ஆக போகுது இல்லை. அதனால் வந்து நீங்கள் புதுசாகவே ரொம்ப சப்ஸ்கிரைபர் உங்களுக்கு கிடையாதுல, கம்மியாக தானே இருக்காங்க. அதனால் நீங்கள் சாதிக்கணும் சம்பாதிக்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா ஒரு புதுசாக ஒரு மெயில் ஐடி க்ரியேட் பண்ணி உங்களோட சேனலை ரன் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கும் ரீச் கிடைக்கும். ஓகே உறவுகளே, இந்த மாதிரி ஒரு விஷயம் முடிவு பண்ணியிருக்கேன். இது செட் ஆனால் பார்ப்பேன், இல்லைனா அடுத்தடுத்து நம்மளோட youtubevideo தான் நான் போடுவேன். அது கேட்குறவங்களுக்கு மட்டும்தான். இன்னும் 2-3 பேர் கேட்டு வச்சுருக்காங்க, ரெகுலராக நிறைய பேர் கேட்டு வச்சுருக்காங்க. அவங்க கமாண்டை ஃபஸ்ட்டு நான் போட்டுட்டு அதுக்கப்புறம் தான் நான் சொல்ல போகிறேன், சரிங்களா? அடுத்து நாளைக்கு ஒரு சேனலை பற்றி பார்த்துட்டு நம்மளோட யூடியூப் டவுட்டை பற்றி உள்ள வீடியோவும் கண்டினியூவாக வரும், நம்மளோட விலாக் வீடியோவும் கண்டினியூவாக வரும். அதுக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள், சரிங்களா? நான் ஆஸ்பத்திரிக்கு இப்போ 1 மந்த்து ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டு இருக்கேன். அந்த 1 மந்த்துக்குள்ளான வீடியோ அடுத்த வீடியோ கண்டிப்பாக வரும். ஓகே உறவுகளே, பாய். இந்த வீடியோ எனக்கு வந்து நீங்கள் பர்சனலாக நிறைய பேர் மெசேஜ் பண்ணி பார்க்கலக்கா, நீங்கள் வந்து எனக்கு பதிலே சொல்ல மாட்டேங்கிறீங்க, உங்களை எப்படி காண்டாக்ட் பண்ணுறதுன்னு தெரியலை அப்படின்னு சொன்னவங்களுக்காக தான் இந்த வீடியோ. ஒரு 10-15 சேனல் எனக்கு முன்னாடி ஆட்டோமேட்டிக்லேருந்து முன்னாடிலேருந்து மெசேஜ் பண்ணாங்க. அப்போல்லாம் நான் யோசிக்கவே இல்லை. இப்போ தான் அதை யோசிக்கிறேன். கண்டிப்பாக அந்த கமாண்டெல்லாம் நான் எடுத்து பார்க்குறேன். அவங்க சேனலை வாட்ச் பண்ணுறாங்களா என்னன்னு தெரியலை. வாட்ச் பண்ணாட்டி கூட இந்த வீடியோக்குள்ள கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு முடிஞ்சிச்சுன்னா எனக்கு இந்த இவங்க வந்து சொல்லணும்னு நினச்சிங்கன்னா மட்டும் பண்ணுங்கள், இல்லைனா வேண்டாம். அவங்களுக்கு பண்ணுறவங்களுக்கு மட்டும் தான் நான் சொல்ல போகிறேன், மற்றவங்களுக்கு நான் சொல்லலை. ஓகே உறவுகளே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். புதுசாக சேனலுக்கு வந்தீங்கன்னா subscribe பண்ணுங்கள். அடுத்து ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். பாய் உறவுகளே.